சந்தைக்கு வந்ததுலேயே டாப் கிடாவை ஒண்ணு பிடிச்சிருக்காங்க. அடேங்கப்பா, என்ன உயரம்! அதுல ரெண்டு மணி வேற நீங்க தான் கட்டினீங்களா?
இல்லை, வியாபாரி கட்டினாங்க.
வியாபாரியை கட்டி அழகு படுத்திருக்காரு.
ஆமாம்.
ரைட். பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
பல்லு
பல்லு 6 பல்லு, நல்ல பின்கொம்பு, சரியான சைஸ், பருங்காலு, நெஞ்சு தாக்கம்.
6 பல்லு.
ஆஹா, அட்டகாசமா இருக்கு. என்ன தேவைக்காக போகுதுனே?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
சிவராத்திரி.
சிவராத்திரி இதுக்கு என்ன?
ஒரு வாட்டர்பட்டி கரசாமி, கிளிக்கூட்டு கரசாமி.
எந்த கோயில் சொல்லுங்க? ஊரு வாண்டரம்பட்டி கூட்டு கருப்பசாமிக்கு.
கிளிக்கூட்டு கரசாமி
ரைட். என்ன விலை சொன்னாங்க? எப்படி கேட்டு எப்படி போகுது?
40 ரூபா சொன்னாங்க. 30 ரூபாய் கேட்டு 32 ரூபா முடிச்சது.
சரி, 30 கேட்டு 32. கொண்டு போய் கட்டினதுல நம்ம கடை தான் பெருசா இருக்கும்னு நினைச்சு வாங்கிட்டு போறீங்களா?
பெரிய கடாய். ஆமாம்.
ரெண்டு கிடாவும் சேர்த்து 36,000. என்ன என்ன தேவைக்காக போகுது? வளர்ப்புக்கு.
வளர்ப்பு.
ரெண்டு காயடிச்ச கிடா.
ஆமாம்,
எல்லாரும் சின்ன குட்டியை வாங்கி வளர்ப்பாங்க, நீங்க பெருசா வாங்கி வளர்க்கல.
நான் கொஞ்சம் வித்தியாசமாக வளர்ப்போம்.
நீங்க வித்தியாசம்.
ஆமாம்,
வித்தியாசம்னா என்ன வித்தியாசம்?
இது பங்குனி உத்திரத்துக்கு வைக்கலாம்.
பங்குனி உத்தரத்துக்கு.
ஆமாம், ஊர்
இந்த சின்ன குட்டிகள் 5 மாசம் 7 மாசம் குட்டியை வாங்கி வளர்க்குறதுக்கும் இந்த மாதிரி ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு போடாம இருக்கிறத வாங்கி வளர்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்? இது நல்லா திங்கும், கோயில் குளத்துக்கு ஆகும்.
கோயிலுக்கு. கோயிலுக்காகவும் இல்ல சின்ன குட்டியை விட இது
சின்ன குட்டி வந்து நாளாகும், ஒரு மாசத்துல.
ஓ வளர்றதுக்குனாலும் இது வெயிட் கெயின் ஆகும்னா
நாளைக்கு யாரும் அவசரத்துக்கு வந்து கேட்டால் கொடுப்போம்னே.
நோய் நொடி தாக்காது.
ஆமாம், நல்லா திங்கும்.
ரைட் ரைட். இந்த மாதிரி எவ்வளவு குட்டிகள் வளர்ப்பீங்க ஒரு ஒரு பயிற்சிக்கு?
நான் ஒரு
ஒரு டைமுக்கு 6 குட்டி. அதுதான் நம்ம ஒரு ஆளால பார்க்க முடியும்.
முடியும் முடியும்.
ரைட். எந்த ஊர்னா போகுது?
எங்களுக்கு கோயில்பட்டி, கோயில்பட்டி வட்டம், கட்டாரங்குளம்.
கோயில்பட்டி வட்டம் கட்டாளம் குளம்.
கட்டாரங்குளம்.
ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. நல்லா இருக்கு, அருமையா இருக்குங்க. புளியம்போர் கலரு, பல்லு ரெண்டு பல்லு, புளியம்போர் கலரு.
ரெண்டு ஒன்று. ஆமாம், ஆட்டுக்கு ஒன்று.
என்ன தேவைக்காக போகுது? ஆட்டுக்கு.
ஆ, 50 ஆடு இருக்குங்க.
எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க? 50 ஆடு. ஏற்கனவே இருந்த கடா வித்தாச்சு.
ஆமாம் சார், வித்தாச்சு.
இது ரெண்டு பல்ல தான் போடணும்னா.
ஆமாம்.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
21 ரூபா சொன்னாங்க. 21 ரூபா சொன்னாங்க.
சரி,
16,500 முடிஞ்சது.
21 சொல்லத 16,500.
ஆமாம், சரிதான்.
சரிதானா எப்படி? சரிதான்.
நம்ம ஆட்டுக்கு தேவைப்படுதுல்ல.
தேவை இருக்கிறனால வாங்கியாச்சு. முடிஞ்சது ரெண்டு குட்டி ஆடு.
இது அது அவர் வாங்கியிருக்காரு.
அவர் வாங்கியிருக்காரா? என்ன விலைக்கு முடிஞ்சது?
16,000 17 ரூபாய்.
17 ரூபா. ரெண்டு குட்டி ஆடு 17,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ஒரு பொம்மரி ஒரு கிடாமரி குட்டி போட்டு ஒரு 10 நாள் தான் இருக்கும். உங்ககிட்ட 10-15 நாள் இருக்கும்.
10-15 நாள் இருக்கும்.
ரெண்டு குட்டி ஆடு.
ஆமாம்,
ரைட். என்ன விலை சொன்னாங்க? எப்படி கேட்டு எப்படி வாங்கிருக்கீங்க?
அது 22 ரூபா சொன்னாங்க, 18 ரூபா வாங்கியிருக்கு.
22 சொன்னதை 18. ஆடுக்கு பல்லு சேர்ந்துருக்குமே.
ஆ, பழி சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துட்டு இன்னும் போட்ட காசை எடுக்கணுமே.
ம், நல்லா எடுத்துடலாம் ஈஸியாக. குட்டி பால் சரமான ஆடு இல்லை ஆடு.
சரி.
மூணும் சேர்த்து 21,000.
ஆமாண்ணே.
மூணும் பொட்டையா கிடாவா?
கடா குட்டிண்ணே, கடா குட்டி.
மூணுமே கிடா குட்டி.
ஆமாம்.
இது ஒரு கலர், அது ஒரு, மூணுமே வேற வேற கலர். எத்தனை மாசம் குட்டிகள்?
ஒன்று ரெண்டு செவலப்பூர், ஒன்று கருப்புண்ணே.
சரி, எத்தனை மாசம் குட்டி இதெல்லாம்?
4 மாதம் குட்டிண்ணே.
2 இல்லை 4 மாசம். ரெண்டும் அழகான செம்மறி. இது மயிலம்பாடியில வருமா, பொட்டுல வருமா?
இது பொட்டு கொட்டு குட்டு சேர்ந்ததாம்ண்ணே.
பொட்டுக்குட்டி சேர்ந்தது. ஆனா கலரே வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
பிஸ்கட் கலரு, கருப்பு, ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு.
ஆமாம்
ரெண்டும் கிடா தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டும் கிடா. வளர்ப்புக்கு என்ன சொல்லி எப்படி போகுது?
ஆ,
என்ன சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
அவங்க 12 ரூபா சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்த்து 6 6 12 ரூபா சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, நீங்க கேட்டது முடிஞ்சது
முடிஞ்சு 8 ரூபாய்க்கு முடிஞ்சு.
8,000 ரூபா. ஒரு குட்டி 4,000 ரூபா கணக்குக்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாம்.
வளர்த்து விற்பனைக்கு ஒரு 5 மாசம் வளர்ப்பீங்களா?
3 மாதம் தான்
3 மாசம் விற்பனைக்கு வந்துடும். 3 மாசம் கழிச்சு வித்தால் நமக்கு என்ன ரேட்டுக்கு போகும்?
நமக்கு. அவ்வளோதான். 3 மாதம் சென்று ஒரு அதில் ஒரு குட்டி மேலே 4 ரூபா.
குட்டி மேல 4 ரூபா கிடைக்கும். ரெண்டும் சேர்த்து 9,000. 4,500 4,500 ரெண்டும் கிடா குட்டி.
ஆமாண்ணே.
இன்னைக்கு தான் வாங்கியிருக்கீங்களா? நேற்று வாங்கிட்டீங்களா?
இல்லை, இப்போதான் வாங்கினேன்.
இப்போ தான் வாங்கியிருக்கீங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை தானே அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாண்ணே, இன்னைக்கு தான் 2-3 விற்காம கிடந்துச்சு, சேர்த்து வாங்கியாச்சு.
சரி சரி. இந்த செம்மறி குட்டி இது என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
அண்ணே, இது வாங்கி பக்ரீத்துக்கு விற்கிறது.
பக்ரீத்துக்குன்னு அப்புறம் ரொம்ப நாள் வளர்க்கணும்ல?
இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் வித்துக்கிறது.
அடுத்த வருஷம் ஒத்துக்கிட்டு. நீங்க ஒரு தனிநபர் வளர்க்கணும்னா எவ்வளவு குட்டிகள் வளர்க்கலாம்?
தனி நபர்னா ஒரு ஆள் செம்பருட்டினா, அதாவது இடம் வசதி இருந்தால் ஒரு 50 குட்டிலேருந்து 60 குட்டி வளர்க்கலாம்.
ரெண்டு என்ன விலைக்கா முடிஞ்சது?
21.
21,000. இந்த குட்டி எதுல உள்ளது?
ஆமாம், இதில் உள்ளதான் இந்த குறாலோட உள்ளது.
இந்த குறால்ல உள்ளது. என்ன இதுக்கு குட்டி கிடையாது.
ஆமாம். ஆ ஆ, பழிச்சு வந்துடுச்சு.
இதுக்கு பல்லு சேர்ந்துருக்குமே. பல்லு சேர்ந்துட்டு இது குறாலு, அதுக்குள்ள குட்டி.
கிடா குட்டி.
ஒரே வியாபாரிட்ட வாங்கினீங்களா மொத்தமா?
ஆமாம், ஒரே
எவ்வளவு மொத்தம்? 3 செட் எவ்வளவு?
21.
மூணும் சேர்த்து 21,000.
ஆ.
சாத்தூர். இதுல 2 செம்மறி குட்டி இருக்கு, இங்க ஒரு செம்மறி குட்டி இருக்கு. இது 2 குட்டி ஆடு. ரைட். இந்த 2 குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
15 ரூபாய்க்கு.
18 15.
15.
2 குட்டி போட்டிருக்கு. 15,000 ரூபா. 2 குட்டி. குட்டி ரெண்டும் கொட்டைய கடாவா?
ரெண்டு ஆண் குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி, 15,000. இது நீங்க வச்சிருக்குது
இது 3500 3500
3,500. அது
எல்லாம் சேர்த்தேன்.
ஒரே வியாபாரிட்ட ஒரு குட்டி 3,500 ரூபா. சாத்தூருக்கு போகுது. செம்மறியும் வாங்கியிருக்காங்க, வெள்ளாடும் வாங்கியிருக்காங்க. ஒரே ஒரு குட்டி தம்பி வாங்கிட்டு போறாப்புல.
ஆமாண்ணே.
என்ன பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி தானே.
கிடா குட்டி. ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, ரெண்டு பெருசு வாங்கியிருக்கு.
சரி
ரெண்டு பெரிய குட்டி ஆட்டோல போட்டோம்.
சரி. ஏன் பட்டிக்காட்டுல வாங்க முடியலையா? விவரம் தெரிஞ்சிருதா மக்களுக்கு? மக்களுக்கு பூரா விவரம் தெரிஞ்சிருது, விலைவாசி தெரிஞ்சிருது. வளர்க்குறவங்களுக்கு, வியாபாரிக்கு கஷ்டமா இருக்கு. ரைட்டு.
ரெண்டு குட்டி பெரிய குட்டி வாங்கிட்டோம்ண்ணே, ஆட்டோல போட்டோம்.
சரி சரி.
இது மிச்சம் ஒரு 5 ரூபா இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி சரி வாங்கிட்டு போயிடுவோம்ட்டு ஒரு சின்ன குட்டி.
இது என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது 4 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 3 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
சரி, 4 ரூபா சொன்னது 3 ரூபா.
ஆ ஆமாம், ஒரு ஆசைக்கு.
இது ஒரு ஆசைக்கு இவனுக்கு வளர்க்குறதுக்கு. சரி சரி. ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம்?
ஆடு வளர்ப்புல லாபம் என்னன்னா,
இது வளர்த்தா இந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் ஐயா.
ஆமாம், தைரியமாக இருக்கலாம் சார். பொருளாதாரத்தை பொறுத்தளவு நம்ம கவலைப்பட தேவையில்ல.
ம் ம்.
ஐயோ காசு இல்லையே அந்த மாதிரி ஒரு ஆத்திர அவசரத்துக்கு தேவைன்னா நம்ம பயம் இல்லாமல் குடும்பத்தை ஓட்டலாம் சார்.
அடவு வைக்கிற மாதிரி டக்குன்னு கொண்டு எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆமாம். ஆ அதுனா கூட அடை வைக்க அது இதுன்னு கேட்குறாங்களா சார் பேங்க்கில்? ஆதார் கார்டு அந்த கார்டு இதுனா நமக்கு தேவையில்லையே, நம்ம பொருளாச்சு, டப்புன்னு மாற்றி விட்டுலாம்.
ஆதார் கார்டு கேட்குறாங்க. ஒரு ஃபோன் போட்டால் வந்து தூக்கிட்டு போயிட்டு காசை கொடுத்துருவாங்க.
ஆ ஆமாம்.
வரீங்க பெரம்பலூர்ல இருந்து கொடியாடு குட்டிகள் வாங்குறதுக்காக தூத்துக்குடி வந்திருக்கீங்க.
பெரம்பலூர்லேருந்து வரோம். ஆமாம் சார்.
என்ன அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு?
எங்கள் ஏரியாவில் இந்த ஆடு அதிகமாக கிடைக்காது சார், அதனால.
சரி, கிடைக்காதுன்னா இதை வளர்த்தா அங்க வித்து போடலாமா?
ஆ வித்துடலாம் சார்.
மார்க்கெட்டிங் இருக்கா?
ஆ இருக்குது சார்.
சரி, எவ்வளவு வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை உருப்படிகள், எவ்வளவு அமௌண்ட்டு? கிடாவா, பொட்டையா, குட்டியா, சென்னையாடா, ரெண்டு குட்டி ஆடா?
ரெண்டு குட்டி ஆடாக வாங்கலான்னு வந்தோம் சார்.
வாங்கி வளர்த்து பெருக்கி அங்கே சேல் பண்றாப்புல.
ஆமாம், சேல் பண்ணுற மாதிரி.
சரி, எத்தனை எண்ணிக்கை?
ஆளுக்கு ஒரு 5 ஆடு வாங்கலான்னு வந்தோம் சார்.
ஆளுக்கு 5, ஒரு 15 உருப்படி வாங்கணும்னு வந்தீங்க.
ஆ ஆமாம்.
பட்ஜெட் அப்போ ஒரு 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு நெருங்கிரும்.
ஆ ஆமாம் சார்.
ரைட், சரியா அமையலை உங்களுக்கு? சரியா அமையலை, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆ சரியா அமையல சார், அதான் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரி, வாங்கிட்டு சொல்லிட்டு போங்க கண்டிப்பா.
ஆ.
6 பல்லு கன்னி ஆடு, அடேங்கப்பா, பால் கன்னி ஆடு.
ஆறே பல்லு கிடையாடு.
அது அதோட குட்டியா?
ஆ அது வேற, அது வேற, அது வேற.
அது வேற, இது வேற.
ஆமாம், ஆடு சென்னையாடு.
இது 6 பல்லு செனையாடு, நல்ல நிறசனையா இருக்கும் போலுக்க.
ஆமாம், நான் நிறசனை தான்.
என்ன ஒரே கன்னியாடா வாங்கி சேர்க்க? கன்னியில அப்படி என்ன உனக்கு ஒரு காதல்?
கண்ணியின் காதலன்.
கன்னியின் காதலன்.
ஆட்டுல கண்ணியின் காதலன்
உண்மையில கன்னியின் காதலன் கிடையாது.
கிடையாது.
கன்னியாடா வாங்கி சேர்க்கிறாப்புல.
ஆமாம்,
போன வாரம் நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோல.
மாடை கொடுத்தாச்சு, மாடை கொடுத்தாச்சு, மாடை கொடுத்துட்டு.
போன வாரம் ஒரு மாடை கொடுத்துட்டு ஆடு.
ஆமாம்,
சரி, இது என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டு எப்படி வாங்கி?
30,000 சொன்னாங்க, 21,000
சரி, 30 சொல்லி 21.
ஒன்று வாங்கி
இன்னும் போட்ட காசை குட்டி போட்டா எடுத்துடலாம்.
எடுக்கலாம்.
அப்படியா?
ஒரு குட்டி 15,500, 16 ரூபா வருது.
ஆமா, 16 ரூபா.
எல்லாம் சேர்த்து போய் சேர்றதுக்கு.
ஆமா ஆமா, அந்த கயிறு, ஆட்டோ வாடகை எல்லாம் சேர்த்து.
ஆ ஆ கை. சரி, எந்த ஊருக்கு போகுதுண்ணே?
ஐயனேரி
ஜீவினி காலேஜ் அருகில்
எல்லாமே கிடா குட்டியா இருக்க, என்ன தேவைக்காக?
கெடா குட்டி தான். கோயில் திருவிழா,
கோயிலுக்குண்ணே.
கோயில் திருவிழாக்கு.
கோயில் திருவிழா.
அப்போ மொத்த எடை என்ன? நீங்க ஏத்துங்க அண்ணா, ஏத்துங்க.
ஆ, ஒரு இடம் எவ்வளோண்ணே இருக்கும்?
இல்ல
மொத்த இடம் ஒரு 90 கிலோ.
ம்,
இல்ல, உங்க தேவை.
எங்க தேவை ஒரு 100 கிலோ எதிர்பார்த்தது 90 கிலோ அமைஞ்சிருக்கு.
ஆ, 100 கிலோ எதிர்பார்த்தல 90 கிலோ அமைஞ்சிருக்கு.
ஆமா, அவ கூட வருவாங்க.
ரைட். ஒரு குட்டி ஒரே வியாபாரிட்ட முடிச்சிட்டீங்க.
ரெண்டு வியாபாரத்தை
ரெண்டு
500.
500.
15,500 ரூபா. எல்லாமே ரெண்டு பல்லு அந்த ஸ்டேஜில் தான் இருக்கு.
ஆமா.
எலசு தான் எல்லாமே நல்லா இருக்கு.
ம்,
ஐயனேரி காமாட்சி அம்மன் கோயில்
ஐயனேரி காமாட்சி அம்மன் கோயில்
திருவிழா, மாசி பொங்கல் திருவிழாக்காண்டி.
திருவிழாவுக்கு, மாசி பொங்கல் திருவிழா.
மாசி பொங்கல் திருவிழாவுக்கு சீனியர் அண்ணா ரெண்டு பேரும் வாங்கிட்டு போறாங்க.
ஆமா, பாரிவேட்டை.
இது 16, அது போனது அதுவும் 16.
அது மாதிரி
16 மணி நேரம் 32,000 ரூபாய்க்கு ரெண்டு கிடா. என்ன தேவைக்காக போகுது?
கோயிலுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
சிவராத்திரி.
சிவராத்திரி.
ரைட். எப்படி இருக்கு நீங்க விலைவாசி எல்லாம் குறைக்க முடியுதா?
விலைவாசி அதிகமாக தான் இருக்கும், குறைக்க முடியாது.
அதிகமா இருக்கு, குறைக்க முடியல.
அவங்க சொன்ன இடத்த வாங்க போகுது.
நம்ம தேவை இருக்கு.
நம்ம உங்களுக்கு தேவைக்கு நம்ம வாங்குறோம்.
சரி, நல்ல நல்ல உருப்படியா இருக்கேன்.
வளர்ப்பு கணாச்சி தெரியல. ஒன்று என்ன ரேட்டு வருது என்ன தெரியாத ஒரு நல்ல நல்ல பீஸா இருக்கு.
ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் மாவட்டம்
கீழக்கரணை.
ரைட். எவ்வளோ குட்டிகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
அது வாங்குறதுக்காண்டி
வாங்குறதுக்கு எத்தனை குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க இன்னைக்கு?
நானும் ஒரு 15 வாங்கலாம்னு பார்த்தோம்.
சரி,
அந்த அளவுக்கு தெரியல.
அந்த அளவுக்கு உங்களுக்கு வாங்குற அளவுக்கு விலை அதிகமா இருக்கா? குட்டி சரியில்லையா?
விலை அதிகமாக இருக்கு. விலை அதிகமாக இருக்கு, குட்டியும் சரியில்லை அந்த அளவுக்கு.
குட்டி சரியில்லாத மாதிரி இருக்கு. சரி, வாங்கியாச்சா எப்படி?
நான் 9 குட்டி வாங்கியிருக்கு.
9 குட்டி. பொட்டையா கிடாவா?
கிடா தான் எல்லாமே.
எல்லாமே கிடா. எத்தனை மாசம் குட்டிகளை வாங்குனீங்க?
எல்லாம் ஒரு 4 மாதம் குட்டி.
எல்லாமே 4 மாசம் குட்டிகள்.
4 மாதம்.
அப்போ எத்தனை மாசம் வளர்ப்பு, எப்போ விற்பனை?
ஒரு 4 மாதம் வளர்த்துட்டு திருப்பி நாங்கள் விற்கிற மாதிரி திருப்பி.
வித்துட்டு மறுபடியும் வாங்குவீங்க. 2 குட்டி ஆடு 20,000. குட்டி ரெண்டும் பொட்டையா கிடாவா? ரெண்டுமே பொட்டை குட்டி. ஆட்டுக்கு பல்லு 6 பல்லு, 2 பொட்டை குட்டி 20,000. 2 குட்டி ஆடு. கன்னி ஆடு.
ஆமாம்,
குட்டி ரெண்டு என்ன குட்டி? ஒரு பொட்டை ஒரு ஆணு. பல்லு ஆட்டுக்கு
மாப்பிள்ளை தான்.
4 பல்லு. எவ்வளவு சொல்லி எவ்வளவு முடிஞ்சது?
16 ரூபா. அது 17, 16,500 சொல்லி 15 ரூபாய்க்கு முடியும்.
16,500 சொல்லி 15,000. மொத்தம் 15. ஒரு குட்டி என்ன ரேட்டு வருது?
ஒரு ஆடு ஒன்று 10,000 ரூபா.
ஒரு ஆடு ஒன்று 10 ரூபா, மொத்தம் 15.
ஆமா,
1,50,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. எதுக்குமே குட்டி கிடையாது.
குட்டி ஆடு, ஒரு இளஞ்சனை ஆடு.
இளஞ்சனை. எல்லாத்துக்கும் பல்லு எப்படி இருக்கு?
பல்லு 6 பல்லு 4 பல்லு.
6 4.
ஆமா
சரி, இளஞ்சனையா இருக்கு.
ஆமா ஆமா.
இன்னும் போய் நம்ம பண்ணையில போய் குட்டி போடணும்.
இன்னும் 2 மாசம் 3 மாசம் ஆகும் ஆடு. எப்படி இளஞ்சனி ஆடு
ஏன் மொத்தமா வாங்கிட்டீங்க?
மொத்தமா அப்படியே வளர்ப்பு.
இல்லை எல்லாரும் 1 2 வாங்கி சேர்ப்பாங்களே.
மொத்தமானா ஒரு இதா நிற்கும், தனித்தனியாக வேணும்னா அது கொஞ்சம் இதாக நிற்கும்.
சரி சரி, மொத்தமாக வாங்கியிருக்காங்க. 15 உருப்படி. ஒரு உருப்படி 10,000 ரூபா கணக்கு வாங்கியிருக்காங்க. எதுக்குமே குட்டி கிடையாது, எல்லாம் இளஞ்சனை. அப்படியே கொண்டு அப்படியே மேய்ச்சல் கூட்ட வேண்டியதான். நம்ம ஆட்டோட அண்ணா வாங்கிட்டு போறாங்க. அங்க அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. ஆடுகள் வரத்து, விற்பனை, விலைவாசி
இலவாசி இன்னைக்கு சூட்டாக தான் இருக்குண்ணே.
சூட்டா இருக்கு.
ஆமாம்.
வேற பேசுனா வாங்கிடலாமா?
ஆ, பேசிதான் வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
ஆ
சந்தைக்கு வந்ததுலேயே அழகான உயரமான நல்ல சூப்பர் ஆடு.
ஆ உயரமான சூப்பர் ஆடு.
2 குட்டி ஆடு.
ஆ, ரெண்டு குட்டி, ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
குட்டி ரெண்டு என்ன குட்டினா? கெட்ட குட்டி. இது ஒரு 3 மாசம் இருக்குமா குட்டி போட்டு?
அவ்வளோ 3 மாதத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியா இருக்கும். ஆடு விரட்டி இருக்குமா
ஆடு விரட்டி இருக்கும்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரில.
சொல்லுதாங்க.
ம்.
சரி, ஆனால் குட்டி வேற மாதிரி இருக்கு, தாய் வேற மாதிரி இருக்கு.
ஆமாம்.
ஏதோ கிராஸ் அடிச்சிருக்கான்.
ஆ, பல்லு 6 பல்லு குறால்.
பல்லு 6 பல்லு குறால்.
ம்.
என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டு எப்படி வாங்கியிருக்கீங்க?
35 ரூபா சொன்னாங்க. நாங்கள் இப்போ 28 ரூபாய்க்கு வாங்கி 28,500க்கு வாங்கியிருக்கோம்.
35 சொன்னதை 28,500. நல்ல விலை குறைச்சிருக்கீங்க.
ம் ம்.
சரி, ரைட். இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
வளர்க்கத்தான் வாங்கியிருக்கிறோம்.
ஆ இல்லை, ஒரு லாபம் ஒரு கணக்கு போட்டிருப்பீங்கல்ல?
வளர்க்கத்தான். அது குட்டி தான் அந்த லாபத்தை எடுத்து கொடுக்கணும்.
அதான் கேட்குறேன். இந்த ஒரு 28,500 ரூபாய் நம்ம போனால் இதை வச்சு இத்தனை மாசத்துல எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு.
எடுக்கலாம்னு வாங்கியிருக்கோம். ஆ.
ஆனா ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சுது?
அது 19,500.
ரெண்டு குட்டியும் சேர்த்து 19,500. ரெண்டும் பொட்டையா கடாவா?
ரெண்டும் கடா சார்.
ரெண்டும் கடா. ஒரே வியாபாரிட்டியா?
ஆமாம், ஒரே வாரட்டி தான்.
ஒரு தாய் பிள்ளமா இருக்க?
ஆமாம், ஏதோ ஒரே கடா தான் வாங்கியிருக்கு, ஏதோ வளர்க்குறதுக்கு.
சரி சரி சரி. எப்போ விற்பனை?
என்னென்ன காசு
எப்போ விற்பனை?
விற்பனையெல்லாம் கிடையாது. கோயிலுக்கு ஒன்று, கோயிலுக்கு பிடிச்சி போகுது, ஒன்று பத்து கிடையாது.
ஆ, வளர்த்து யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான்.
ஆமாம்.
ஆமாம்
ரைட். நிறைய உருப்படிகள் வாங்கியிருக்கீங்களா? ரெண்டு பெரிய ஆடு, ரெண்டு குட்டி கிடக்க. குட்டி எதுல உள்ளது?
ஆமாண்ணே, குட்டி அந்த கருத்தாட்டுக்குள்ளதுண்ணே.
அதுல உள்ளது. ஆனா இதுல உள்ள கலர் மாதிரி இருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம், இதுல கலர் மாதிரி ஒரே இனத்தில் உள்ளது.
இது ரெண்டு குட்டி என்ன?
ரெண்டு கிடா மாதிரிண்ணே.
ரெண்டும் கிடா மாதிரி.
ஆமாம், இது பல்லு, இதுக்கு 4 பல்லுண்ணே.
இதுக்கு பல்லு எப்படி இருக்கு? 4 பல்லு, அதுக்கு 2 பல்லு.
2 பல்லு.
இது சென்னையா இருக்கு அப்போ.
ஆமாம், இது சென்னையா இருக்கு. இது 4 மாதம் சென்னையா இருக்கும்.
அது ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு கேட்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
நாங்கள் மொத்தமாக தான் வாங்கினோம்.
ஒரே வியாபாரிட்ட.
ஒரே
சரி, என்ன சொன்னாங்க மொத்தமா?
மொத்தம் 40 ரூபா சொன்னாங்கண்ணே.
செட்டு ரெண்டு குட்டி ஆடு ஒரு ரெண்டு இந்த குறாலு.
ஆமாம், இந்த குறாவும் சேர்த்து
சரி, என்ன கேட்டீங்க முதல்ல?
நாங்கள் 30 ரூபா கேட்டோம்ண்ணே.
சரி, 10,000 ரூபா குறைச்சி.
பிறகு அவங்க தரமாட்டேன்னாங்க.
சரி,
பிறகு இப்போ 37 வாங்கியிருக்கோம். எங்களுக்கு ஆடு பிடிச்சிருந்தது. ஆமாம், போட்டி வாங்கியிருக்கோம்.
பிடிச்சிருந்தது 7,000 ரூபா கூட்டிட்டிய கேட்டதுல இருந்து.
ஆமாம்
ரைட். இந்த அமௌண்ட்டை எடுக்கணும் எவ்வளோ நாள் ஆகும்?
ஆமாம், அது ஒரு வருஷத்தில் எடுத்துருவோம்ண்ணே.
ஒரு வருஷத்துல. ரெண்டு ஈத்து, ரெண்டு ஈத்துல எடுத்துடலாம், அந்த குட்டி வளரும்.
ஆமாம், 2 ஈத்து எடுக்கும். நல்லா.
ரைட் ரைட், ஓகேண்ணா.
பல்லு இளமெல்லாம் தானே இருக்கு, 4 பல்லா இருக்கு.
ஆ ஆ
அதனால் ஆடு.
12,700.
15 சொல்லி 12,700 ரூபா.
12,700.
சரி, நல்ல விலை குறைச்சிக்கிங்க. சரி, ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம்?
ஆடு வளர்ப்புல வளர்ப்பு வேணாம், லாபம் என்ன இப்போ அது இருக்க வரைக்கும் நல்லா
ம், மைக்கு தூக்கி அண்ணன் கொடு கொடு, கையில் கொடு, கையில் கொடு. ஆ சரி, ஆ சரி.
இருக்கிற வரைக்கும் நல்லா நல்லா இருக்கும். சீக்கு வந்துட்டா தான் ஆடு வளர்ப்பு கொஞ்சம் நஷ்டம்.
கஷ்டம், நஷ்டம், நஷ்டம், கஷ்டம்.
ஆமாம், நஷ்டம். ஆமாம், இப்போ ஆடு சீக்கு எதுவும் வரலைன்னா நல்லா நஷ்டம்லாம் ஓடும்.
ம், ஆமாம்.
இல்லை சீக்குன்னா புளியம்பழம் வருமில்ல, அது மாதிரி விழுந்துரும்.
இல்லை தம்பி,
அதான் வரும்.
அந்த சேர்த்து வச்சிருந்தது பூரா போயிடும்.
போயிடும். இதான் கதை.
ஆ,
இப்பவும் நமக்கு ஆடு ஒரு 5-10 உருப்படி இந்த மழைக்கு போயிடுச்சு. ஆமாம், வீட்டு மழையில் போயிடுச்சு.
ஓஹோ, வருஷம் ஃபுல்லாக உழைச்சது அங்கே மலையில் போயிட்டு. சரி சரி சரி.
அதனால இப்போ ஒரு வாட்டை பிடிப்போம் அப்படின்னு தான் வந்து பிடிச்சது.
ம், சரி சரி. அந்த நஷ்டத்தை ஈடு கட்டணும்.
ஆமாம்,
ரைட். விலையெல்லாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
விலையெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்கும், குறைச்சி வாங்க முடியல.
நம்ம குறைச்சி வாங்க முடியுதா?
இந்த 15 சொன்னு இந்த 3 ரூபா 2 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தாங்க.
ம், 15 2 ரூபா தான், அவ்வளோதான் கம்மி பண்ண முடியும்.
ஆமாம், 2 ரூபா கம்மி ஓடி கொடுத்தாங்க.
இருக்காங்க.
கைத்தாறுல இருந்து எத்தனை குட்டிகள் வாங்கணும் வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு கடாய் கோயிலுக்கு வேணும்னாங்க, வாங்கி.
ரெண்டு கிடாய் கோயிலுக்கு. ஒன்று போல இருக்க ஒரு இது என்ன கலர்ல வரும்?
ரெண்டுமே புளியம்போர் தான் வரும்.
ரெண்டும் புளியம்போரு. நல்லா இருக்கு.
இது வெள்ளை போரில் வரும்.
பல்லு
பல்லு ரெண்டு, இது 4 புல்லு, அது 6 புல்லு.
4 6. எப்படி எதிர்பார்த்து வந்தாங்க? யாரு வாங்க வந்தா?
மாமா தான் வாங்க வந்திருக்காங்க.
அவர்தான்.
கோயிலுக்கு தான்.
சரி சரி, கோயிலுக்கு. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
கோயிலுக்கு தான் ரெண்டு கடாய் காக்கடாய் வேணும்னு வந்தது.
இல்ல கலரு, எடை, விலை
கலரில் பிரச்சனை இல்லை, விலையெல்லாம் சௌரியம் தான், வாங்கலாம்.
வாங்கலாம். இன்னைக்கு நல்ல முதல் முதல்ல நல்ல பதில் கிடைச்சிருக்கு. சந்தையில வாங்கலாம், விலை பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு உள்ளே இருக்கிறவங்கனால வாங்கிருக்கீங்க.
வியாபாரிங்கிறதுனால வாங்கலாம்னு இருக்கு. சம்சாரின்னு வாங்க முடியாது, விலை கூடுது, விலை கம்மி.
என்ன விலை சொன்னாங்க? எப்படி கேட்டு எப்படி வாங்கிருக்கீங்க?
கடாய் 25 ரூபா சொன்னாங்க, 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
25 சொல்லி 18.
18
ரைட், 18 கிலோ இருக்கும். 18 கிலோ கூட இருக்கும்.
18 கிலோ கூட இருக்கும்.
ரைட். இது
இது 32 ரூபா சொன்னாங்க, கடைசியில் 23 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
32 சொல்லி 23.
23.
ரொம்ப நல்லா குறைச்சிருக்கீங்களே, சூப்பரா இருக்கு. ரைட். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்? ஆடுகள் வரத்து, சந்தை நிலவரம்?
இன்னைக்கு வரத்தெல்லாம் கம்மி தான், விற்பனையும் கம்மி தான். வரத்தும் கம்மி, விற்பனையும் கம்மி தான்.
வரத்து கம்மி, விற்பனை கம்மி. அப்ப விலை கூடி இருக்குமே.
விலைகளும் அந்த வாசி ஒன்றும் கூடலை. அங்கே கேட்க ஆள் இல்லை, அதனால கூடாது இல்லை, வாங்க ஆள் இல்லை.
வாங்குற கால் இல்லை.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தொகுதி சிக்கல் அருகாமையில் உள்ள சொக்கானை கிராமம். அதனால
என்ன குட்டிகள்? குட்டி ரெண்டும்
கிடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்ன விலை 33 சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு எடுத்துருக்கு.
30,000 ரூபாய். எப்படி இருக்கு விலை? எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப அதிகமாக தான் தெரியுது.
எவ்வளவு நாள்ல போட்ட காசை எடுக்கலாம்?
பார்க்கலாம், எடுப்போம், பார்த்துருவோம்.
ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானே? இதுல என்ன லாபம் இருக்கு சொல்லுங்க.
இல்லை, வீட்டுக்குன்னு தேவை. ஆமாம், ஒரு ஆடு வளர்த்த வீட்டில் கஷ்டப்பட்டு வளர்க்கணுங்கிற ஆசை.